மகிமையும் மகத்துவம் நிறைந்த தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி. துதிக்க சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினேழாம் வசனம். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாகிய நாம் நம்மை சூழ்ந்திருக்க மத்தியில் அநேக நேரங்களில் உலக பிரகாரமான காரியங்களை குறித்தே பேசுகிறோம், விவாதிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிரதிநிதிகளாக அவருடைய பிள்ளைகளாகிய நாம் தான் கர்த்தர் நம்முடைய வாழ்வில் செய்த நன்மைகளையும் அவருடைய அதிசயங்களையும் மகத்துவங்களையும் பிறருக்கு அறிவிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆகவே நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் பொழுதையும் வீணாக உலக காரியங்களிலே பேசுவதிலும் நாம் கழிக்காமல் கர்த்தரை குறித்து அறிவிக்க வேண்டும். அவர் நமக்கு செய்த நன்மைகளை சாட்சியாக அறிவிக்க வேண்டும் என்ற சிந்தை நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். மேலும் அவருடைய மகத்துவங்களையும் அவருடைய அதிசயங்களையும் நாம் பிறருக்கு எடுத்து கூறினால்தான் அவர்கள் அதை குறித்து அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வெளிச்சத்தின்படியும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேத அறிவின் படியும் நாம் இவைகளை செய்யும் பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும். மேலும் அநேகர் கர்த்தரை நம் மூலமாக அறிந்து கொள்வார்கள். நீங்களே எனக்கு சாட்சிகள் என்று நம்மை நியமித்திருக்கிற நல்ல தேவனுக்கு என்றும் சாட்சிகளாய் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நாளில் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்முடைய வாயை நன்மையான வார்த்தைகளால் நிரப்ப வேண்டும் என்றும் தேவனை மகிமைப்படுத்த படியான வார்த்தைகளால் நிரப்ப வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நம் நம்முடைய சிறுவயது தொடங்கி இதுவரைக்கும் நம்மை போதித்து அருமையாய் செம்மையான வழிகளிலே நடத்தி வந்ததை எண்ணி நாம் மனதார துதிக்க வேண்டும். மேலும் கர்த்தருடைய சாட்சிகளை நாம் இதுவரைக்கும் அநேக இடங்களில் பகிரும்படியான வாய்ப்புகளை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரே, அதற்காகவும் நாம் நன்றியோடு அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஏனென்றால் மகிமை நிறைந்த தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு தந்த நல்ல வாய்ப்புகளுக்காக நாம் இன்னும் தேவனை துதித்து உயர்த்தலாம்.